எல்லோருக்கும் வணக்கங்க. காலம் தாழ்ந்தாலும் கடவுளால் நமக்குன்னு படைக்கப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நம்ம கை நம்ம கையில் எப்படியாவது வந்து சேரும். அதுக்காக ஏன் அவசரப்படுற அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் நமக்காக படைக்கப்பட்ட பொருளாக இருந்தாலும், பொருள் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை வந்து நம்ம நம்ம கையில் தானாக வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணும்போது அது ரொம்ப லேட்டாக கூட வந்து சேரலாம் நம்ம கைக்கு. அதுக்கப்புறம் அந்த விஷயம் நம்ம கைக்கு கிடைக்கும்போது அதை வந்து நம்மளால் அனுபவிக்க முடியாத ஒரு நிலையில் நம்ம இருந்தாலும் இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தைக்குமே நம்மோட தேடல் அதில் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நாம் எந்த ஒரு தீவிரமாக என்ன எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எவ்வளோ தீவிரமாக தேடுறோமோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு சீக்கிரமாக ஒரு நம்ம கைக்கு அந்த விஷயம் வந்து சேரும். அப்போ வந்து சீக்கிரமாக வந்து சேரும்போது நம்மால் அந்த விஷயத்தை நல்லா அனுபவிக்க முடியும். அனுபவிக்க முடியாமல் படுக்கையில் படுத்திருக்கும்போது அந்த விஷயம் நம்ம கைக்கு கிடச்சி அதனால் நமக்கு என்ன புண்ணியம்?